கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ப்ரோமோ வந்துட்டு சூப்பராகவே இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமி அவங்க கொண்டு வந்த ஆம்புலன்ஸில் ரியா வந்துட்டு டக்குன்னு மோதி நின்றுட்டு இருக்காங்க. ஏ சாவுகிராக்கி, நீ வந்து சாகுறதுக்கு என்னோட வண்டி தான் கிடைச்சதா, அங்கிட்டு போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் திட்டமே, சை இவங்கிட்ட போய் வம்பு வச்சுக்கிட்டோம் பாரு, இந்த வண்டி வேறு இந்த நேரத்தில் தான் நிற்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்துட்டு நகல்றாங்க. ஆம்புலன்ஸ் வந்துட்டு எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. ஐயோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ரத்தம் வேறு வந்துக்கிட்டே இருக்கே, சிஸ்டர் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, ஹாஸ்பிட்டல் போனால் தான் சிஸ்டர் எதனாலும் பண்ண முடியும், நாங்கள் இப்போதைக்கு வந்துட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணியிருக்கோம், அங்கே போனதுக்கப்புறம் தான் எதனாலும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ரத்தம்லாம் வருதே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மான்னு சொல்லிட்டு இங்கே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க கார்த்தியோட அப்பா. ஆனால் கார்த்தி மட்டும் அவங்க அம்மா ரத்தம் வர்றது, அவங்க முகத்தை இதெல்லாம் வந்துட்டு வெறிச்சு வெறிச்சு பார்த்தவனுக்கே ரொம்ப ஃபீல் பண்ணி பயங்கரமாக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இந்த ரியா வேற இந்த திக்கம், இந்த நேரம் தான் வண்டி வந்து நின்று தொலையணுமா, நல்ல வேலைக்கு ஆனந்த் வந்த ஆட்டோ கவுந்துச்சு, இல்லாட்டினா நம்மளை ஸ்ட்ரெயிட்டாக வந்து கொன்னே ஓட்டிருப்பான், அவங்க அம்மா வேற சுட்டு தொலைச்சிட்டோம், நம்ம இப்போ எந்த இடத்துல போய் மறையிறதுன்னு தெரியவே இல்லையே சை அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டே பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. வந்துருவானோ இப்போ எங்கே போய் ஒளியலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முழிச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அந்த திக்கா வந்துட்டு விறுவிறுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு தான் வண்டி போகுது. வேகமாக வந்துட்டு ஸ்ட்ரக்சர்லாம் வச்சு ஏற்றி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. கார்த்தி அவங்க அப்பா தீபா எல்லாருமே டாக்டர் எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எல்லாருமே கெஞ்சுறாங்க. இருங்க இருங்க நாங்கள் உள்ளே போய் என்னன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வெளில வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ட்ரீட்மெண்ட் அவசர அவசரமாக நடக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சிஜன் மாஸ்கெல்லாம் வந்துட்டு மாட்டுறாங்க. அப்புறம் டாக்டர் வந்துட்டு செக் பண்ணுறாங்க. அப்புறமேட்டி உங்ககிட்ட பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. தீபாவை மட்டும் இந்த இடத்துல விட்டு வச்சுட்டு கார்த்தியா அவங்க அப்பா வந்துட்டு போகிறாங்க. என்னாச்சு டாக்டர், என் அபிராமி பொழைச்சிக்கிருவாளா, அவள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல கார்த்தியும் கேட்குறாங்க. நல்லா ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கார்த்தி நீ அவங்க உங்களுக்கு அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. அவங்களுக்கு மூணு இடத்துல வந்துட்டு புல்லட் ஃபயர் ஆயிருக்கு. ஒன்று வந்துட்டு நெஞ்சு பக்கத்தில், அடி வயிற்றுல ரெண்டு இடத்துல வந்துட்டு இருக்குது. இப்போ வந்துட்டு சர்ஜரி பண்ணி தான் அந்த புல்லட்டை வந்துட்டு நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே சர்ஜரி பண்ணாலும் சக்ஸஸ் ரேட் வந்துட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான், மற்ற எண்பது பர்சன்டேஜ் வந்துட்டு இறக்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிடுற கார்த்தி வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி உடஞ்சி உட்காந்துடுறாங்க. இந்த திக்கம் கார்த்தியோட அப்பா இருக்கார் இல்லையா, பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ நாச்சியா டாக்டர், எனக்கு எல்லாமே நாச்சியா தான், அவள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, அவள் இல்லாத உலகத்தை என்னால் நினச்சி கூட பார்க்கவே முடியல டாக்டர், எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு கெஞ்சுறாங்க கார்த்தியோட அப்பா. எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல அப்படி இப்படின்னு சொல்ல, சார் பணத்துக்காக நான் சொல்ல வரல, அவங்கள காப்பாற்றுற பெர்சன்டேஜ் வந்துட்டு இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் கடவுளை நல்லா வேண்டிக்கோங்க, சர்ஜரி பண்ணலாம், எல்லாமே வந்துட்டு கடவுள் கையில் தான் இருக்குது, நாங்களே எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுக்கோம் அப்படின்னு சொல்ல, டாக்டர் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் வந்துட்டு ஆப்ரேஷன் நல்லபடியாக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு வேகமாக ஆப்ரேஷன் பண்ணுற வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த திக்கம் ஐஸ்வர்யாவா அடி பாவி போகிற போக்கில் என்னையும் கோர்த்து விட்டுட்டு அத்தையும் சுட்டுட்டு போய் தொலைஞ்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்க, நல்ல வேலைக்கு நம்மளை சுடலை அப்படின்னுட்டு இருக்காங்க.
அடுத்து வந்துட்டு ரியாவை காமிச்சிட்டு இருக்காங்க. எங்கேயோ போய் ஓடி பதுங்கி ஒளிஞ்சிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனந்த் வேற ரியாவை துரத்திட்டே வந்தாங்க இல்லையா, இப்படி வந்து சுட்டு போய் தொலைஞ்சிட்டாலே அவளை என் கையால் கொல்லணும், இல்லைன்னா என்னோட ஆத்திரம் வந்துட்டு அடங்கவே அடங்காது, இந்த புத்துல வந்து வந்த பூரா கொன்னுட்டு மறுபடியும் போய் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ஒரு திக்கம் கத்துட்டு இருக்காங்க. இந்த திக்கம் வந்துட்டு ஆப்ரேஷன் தேட்டரில் எல்லாருமே வெளியில் நின்றுட்டு சோகமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு அழுகுறாங்க. கார்த்திக் வந்துட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. எங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அத்தை நல்லபடியாக சரிவாயிருவாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதோட இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது. எனவே நம்ம ஒன்று நினச்சோம், ரம்யா வந்துட்டு கார்த்தியை காப்பாற்றுற மாதிரி சீன் வந்துருமோ அப்படி இப்படின்னு. ஆனால் டேரக்டர் வந்துட்டு நான் வேறு டெஸ்ட் வச்சிருக்கேன்டா அப்படின்ற மாதிரி ஒன்று வச்சிட்டாங்க. இனி வந்துட்டு ரம்யா சீன்ஸோட இடையில வந்துட்டு இந்த ரியாவை தேடுறது, கண்டுபிடிக்கிறது, இப்படிலாம் சீன் வந்து கொண்டு வருவாங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்களே இங்கே நடக்கிறதெல்லாம், அதெல்லாம் வச்சு எவிடன்ஸாக கொடுக்குற மாதிரி, ரியா வந்துட்டு அந்த எவிடன்ஸ் எல்லாம் தட்டி பறிக்கிற மாதிரி இப்படிலாம் வந்துட்டு ரொம்ப வரலாம். ஏன்னா கார்த்தியோட அம்மாவையே டச் பண்ணியிருக்காங்க. கார்த்தியோட அந்த ரியாக்ஷனை பார்க்கணுமே, நல்லா இருந்துச்சு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.